Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு எம்மியான ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக் அண்ட் டேஸ்டி arisi paruppu satham, sambar சாதம் எப்படி வேணாலும் சொல்லலாம். வெஜிடபிள்ஸ் இல்லாமல் ஒரு சாம்பார் சாதமும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வாழைப்பூ பஜ்ஜி, அட்டகாசமான காம்பினேஷன். அரை மணி நேரத்துக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தம்பிக்கு வந்துட்டு நான் பிளான் பண்ணது வாழைப்பூ பிரியாணி. மல்லித்தழையும் புதினா தழையும் கிடைக்கல மார்னிங்கே. ஸோ லன்ச் மெனு மாற்றி குயிக்காக பண்ணிட்டேன். ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் துவரம்பருப்பு அரை மணி நேரம் வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். இப்போ மசாலா சேர்த்தலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, புளி சேர்க்காததுனால பழுத்த தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி நார்மலாக வைக்கிறது. இப்போது பருப்பும் வேக வைக்கிறதுனால நல்லா குழஞ்சி வரணும் அப்படின்றதுனால 1க்கு 4 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். 3 விசில் விட்டு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு. இதை கரண்டியால் கொஞ்சமாக மசிச்சு விட்டுட்டேன். நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்க்குறீங்க அப்படின்னா கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம சேர்த்து வச்சிடலாம். அதே மாதிரி நான் இன்னொரு நாள் ரெசிபி போடுறேன். இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ ப்ளைன் பருப்பு சாதம். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய், கொஞ்சமாக நெய், அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, குண்டு காஞ்ச மிளகாய், ஒரு 10 முந்திரி பருப்பு. தம்பிக்கு தான் lunch box recipe அப்படின்றதுனால அவன் முந்திரி பருப்புலாம் விரும்பி சாப்பிட மாட்டான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி நம்ம வந்து தாளிப்பில் ரெடி பண்ணி போடுறப்ப சாப்பாட்டு கூட சேர்த்து சாப்பிட்ருவோம் அப்படின்றதுனால நான் நிறைய இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துருவேன். தனியாக கொடுத்தோம் அப்படின்னா நெய்யில் வறுத்து கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டான். ஸோ பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு அட்டகாசமான ஒரு சைடிஷ் குயிக்காக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆச்சி பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். தம்பிக்கு மட்டும் அப்படின்றதுனால கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம், மதியம் நமக்கு வேணால் பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு மிக்சிங். நீங்கள் பஜ்ஜி மாவு யூஸ் பண்ணும்போது எந்த காரத்துக்கோ உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். குயிக்காக செய்யணுன்றப்ப இப்படி செஞ்சுக்கலாம். நமக்கு டைம் இருக்கிறப்ப நம்ம கடலை மாவு, காரப்பொடி, பெருங்காயத்தூள் அதெல்லாம் சேர்த்து செய்யலாம். இன்றைக்கி டைம் இல்லை, குயிக்காக பண்ணும் அப்படின்றதுனால பஜ்ஜி மாவு பாக்கெட் எடுத்துகிட்டு வந்த கடையிலேருந்து. ஸோ மாவு வந்து கட்டியாக, ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு காய்கறி எதுவும் செய்யலை, போடலை. ஸோ வந்துட்டு மாவு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா ஒட்டாது. அதனால் மாவு கட்டியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைப்பூவை வாஷ் பண்ணி நேற்றே வாங்கி நைட்டு ஃப்ரிட்ஜில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியதான். எண்ணெய் வந்து ப்ரீஹீட் பண்ணியாச்சு. ஸோ எப்படி பொரிச்சு எடுக்கிறேன்னு பார்க்கலாம். மாவு வந்து நல்லா ஃபுல்லாக ஒட்டி நல்லா சூப்பராக மொறுமொறுன்னு வந்துருந்துச்சு. தம்பி ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். வாழைப்பூவில் வேறு எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தப்ப ரொம்பவே விரும்பி சாப்பிட்டான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாழைப்பூ வாங்கினா இந்த மாதிரி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இல்லை மதியம் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மாவில் அழகாக வாழைப்பூ எடுத்து நல்லா ஃபுல்லாக மாவு ஓட்டுற மாதிரி டிப் பண்ணி அதை எண்ணெயில் பொரித்து எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் செஞ்சு கொடுக்கணும், கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் கொடுக்கணும், டைமுக்கு கொடுக்கணும். அதுதான் மெயின். ஏன்னா 8:40க்கு ஸ்கூல் கேம்பஸ், அதாவது ஸ்கூல் உள்ளே விட்டுறணும். 8:50க்கு கேட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸ்கூல் வந்துட்டு ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் அந்த டைமில். ஸோ ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கிளம்புனா தான் சீக்கிரம் விட முடியும். பாப்பா எல்கேஜி அப்படின்றதுனால இன்னும் ஸ்கூல் ஓப்பன் பண்ணலை, 18ஆம் தேதிக்கு மேலே தான். தம்பிக்கு மட்டும்தான் இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ 6 மணிக்கு எந்திரிச்சு கடையை திறந்துட்டு பால் வாங்கிட்டு வந்து வச்சு அங்கே கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு தான் வீட்டுக்கு வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ என்னால் வந்துட்டு டைம் எடுத்து செய்கிற மாதிரி செய்ய முடியாது. தம்பி ஸ்கூலில் லஞ்சுக்கு வந்துட்டு டிஃபன் ஐட்டம்ஸ் கொடுக்கக்கூடாது, இட்லி தோசை அந்த மாதிரி ரைஸ் தான் கொடுக்கணும். மார்னிங்க்கு சாப்பாடு கொடுக்க முடியாது. ஸோ தோசை பொடி அந்த மாதிரி தான் மார்னிங்க்கு கொடுக்குறேன். ரொம்ப டைம் இல்லாமல் 7 to 8:30 1.5 மணி நேரத்துக்குள்ளே லஞ்ச் செஞ்சு தம்பியையும் கிளப்பிடணும். அவனை குளிப்பாட்டி அவனையும் சாப்பிட வச்சிடணும். ஸோ ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனு தான் நான் செலக்ட் பண்ணுவேன். அந்த டைமுக்குள்ளே முடிக்கிறதுக்கு. திரும்ப வந்து கடையில் உட்காரணும். அப்போ வீட்டில் வந்து பாத்திரம்லாம் போட்டாலும் மதியம் எனக்கு தான் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனு அவனுக்கு பிடிச்ச மாதிரி மொதல் நாள் நைட்டே நான் பிளான் பண்ணிப்பேன். ஸோ இன்னைய லஞ்ச் மெனு இதுதான். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. தம்பி விரும்பி சாப்பிட்டான். வாழைப்பூ வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு லஞ்ச் மெனுக்கு வாழைப்பூ பிரியாணியும் தயிர் பச்சடியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் இன்றைக்கி வாழைப்பூ பஜ்ஜி தான்.